வணக்கம். சர்க்கரை அளவை குறைப்பதற்கான டயட் மெனுவில் இன்றைக்கி 18வது நாள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் அளவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கனாலே சுகர் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச கஞ்சி. சுகர் இருக்கிறவங்க கஞ்சி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்பயாவது ஒரு நாளைக்கு குடிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. வெள்ளை அரிசியில் செஞ்ச கஞ்சி குடிக்கவே குடிக்காதீங்க. இந்த கஞ்சியில் தயிர் இல்லாட்டினா மோர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெங்காயமும் தூணியும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இதுக்கு தொட்டுக்க தக்காளி ஊறுகாய் வச்சுருக்கேன். இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமை அரிசியில் புலாவ் செஞ்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, குடமிளகாலாம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு முட்டையும் கொஞ்சம் வெள்ளரிக்காய் பச்சடியும் செஞ்சுருக்கேன். அடுத்து வாதநாராயண கீரை தக்காளி ரசம். இது சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே குடிக்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா கை கால்களில் ஏற்படக்கூடிய முட்டி வலியெல்லாம் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும் ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.